அநேகமான பகுதிகளில் பரவி வருகின்ற காய்ச்சலுக்கு வைத்தியர்களினால் பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை மாத்திரம் பயன்படுத்துமாறு வைத்தியர்கள் ஆலோசனை வழங்கியுள்ளனர்.
டெங்கு இன்ஃபுளுன்சா மற்றும் டெங்கு காய்ச்சலை ஒத்த வைரஸ் காய்ச்சல்கள் பரவி வருவதாக வைத்தியர்கள் கூறுகின்றனர். காய்ச்சல், தொண்டை வலி, உடல் வலி மற்றும் இருமல் ஆகியன வைரஸ் காய்ச்சலின் அறிகுறிகளாகும். டெங்கு காய்ச்சலினால் ஜாயல மெல்வத்து பகுதியில் வசிக்கும் 49 வயதுடைய ஒருவர் உயிரிழந்துள்ளார். ஒரு பிள்ளையின் தாயான ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நீர்கொழும்பு பொது வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் மேலதிக சிகிச்சைகளுக்காக கொழும்பு தேசிய வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டுள்ளார். நீர்கொழும்பினை அண்மித்த பகுதிகளில் டெங்கு காய்ச்சல் பரவி வருவதாக பிரதேச மக்கள் தெரிவிக்கின்றனர். இதேவேளை டெங்கு காய்ச்சலினால் பல உயிர்கள் காவு கொள்ளப்பட்ட திருகோணமலை மாவட்டத்தில் AH1N1 virus காய்ச்சல் பரவி வருகின்றது. AH1N1 virus காய்ச்சலினால் கடந்த 2 வாரங்களுக்குள் 4 பேர் உயிரிழந்துள்ளதாக வைத்திய நிபுணர் அருள்குமார் தெரிவித்தார். திருகோணமலை, கந்தலாய், புல்மூட்டை மற்றும் குச்சுவெளி ஆகிய பகுதிகளைச் சேர்ந்த 4 உயிரிழந்துள்ளனர். இதேவேளை AH1N1 virus காய்ச்சலினால் பீடிக்கப்பட்ட இருவர் பாணந்துறையில் அடையாளம் காணப்பட்டுள்ளனர்.
கடந்த 3 மாதங்களாக திருகோணமலை மாவட்டத்தில் டெங்கு நோயின் தாக்கம் அதிகம் காணப்பட்டது. குறைந்தது 2600 பேருக்கு மேற்பட்டோர் டெங்கு நோயினால் பாதிக்கப்பட்டு டெங்கு நோயின் தாக்கம் குறைந்து வருகின்ற வேளையில் H1N1 எனும் வைரஸ் நோயின் தாக்கம் கூடுதலாக காணப்படுகிறது. கன பேர் இந்நோயினால் பாதிக்கப்பட்டுள்ளனர். கடந்த 2 கிழமைகளில் 4 பேர், கந்தலாயில் ஒருவர், திருகோணமலையில் ஒருவர், மூதூரிலும் புல்மோட்டையிலும் ஒருவராக மொத்தமாக 4 பேர் மரணமடைந்ததாக சந்தேகிக்கப்படுகின்றனர். கன பேர் இந்நோயால் பாதிக்கப்பட்டிருந்த போதும் தகுந்த முறையான பரீட்சையின்றி நாங்கள் ஒரு முடிவுக்கு வர முடியாததால் அந்த நோயை முழுதாக நாங்கள் இந்த நோய்தான் ஏற்பட்டுள்ளது என்று கூற முடியாது.
இதேவேளை பசறை லுணுகல பகுதியில் இன்ஃபுளுன்சா வைரஸ் தாக்கம் காணப்படுவதாக சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. இன்ஃபுளுன்சா தாக்கத்திற்குள்ளான 40 பேர் வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக லுணுகல மாவட்ட வைத்தியசாலையின் வைத்திய அத்தியட்சகர் டாக்டர் டி அபேகோன் தெரிவித்தார். கிண்ணியாவில் டெங்கு நோயினை கட்டுப்படுத்தும் நோக்கில் மக்கள் சக்தி மெடிக்கல் திட்டத்தினால் புகை விசிறும் நடவடிக்கை இன்று முன்னெடுக்கப்பட்டது. மக்கள் சக்தி மெடிக்கல் திட்டத்தினால் கிண்ணியா பகுதியில் சிரமதான பணிகள் ஏற்கனவே முன்னெடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.